வீடியோவை தொடருவதற்கு முன்னால் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு புதிதாக வந்தவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை மட்டும் பார்த்துட்டு போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் அவங்க பணியாரத்தை விரித்து சுவைத்தேன். அவங்களுக்கு இதுதான் முதல் முறை அனுபவம். ஃபுட் வாழ்க்கை என்பது நாம் நினைப்பது போல அமைவதில்லை. சில நேரங்களில் தூரத்தில் இருக்கும் வெளிச்சத்தை விட அருகில் இருக்கும் நிழல் நமக்கு அதிக இதத்தை தருகிறது. ஆயத்து எனது வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். எனது பெரியம்மா மகன் கதிர் சென்னையில் ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனுக்கும் ஸ்வேதாவுக்கும் திருமணம் முடிந்த கையோடு அவனை நிறுவனம் ஹைதராபாத் கிளைக்கு மாற்றின்றியது. ஸ்வேதாவோ அழகானவள், அமைதியான சுபாவம் கொண்டவள். அவர்கள் இருவரும் ஹைதராபாத் சென்ற புதிதில் சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவிடும் புகைப்படங்களை பார்த்து ஊரே பொறாமைப்படும். அவ்வளவு சந்தோஷமாக திரிவார்கள். ஆனால் அந்த சோக படங்களுக்கு பின்னால் ஒரு கசப்பான உண்மை ஒளிந்திருந்தது. கதிர் ஒரு முன்கோபி. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஸ்வேதாவை கத்திக் கொண்டிருப்பான். அவர்களுக்குள் ஒரு பெண் குழந்தை பிறந்த பிறகு இந்த இடைவெளி இன்னும் அதிகமானது. கதிர் வேலையில் காட்டும் அழுத்தத்தை வீட்டில் ரம்யாவிடம் கோபமாக வெளிப்படுத்துவான். ஸ்வேதா தன் மனக்குமுறல்களை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்தபோதுதான் நான் அவளுக்கு ஒரு ஆறுதலாக தெரிந்தேன். ஆரம்பத்துல அக்கா தம்பி என்ற முறையில சாதாரணமாக வாட்ஸ்ஆப்பில் பேசத் தொடங்கினோம். ஏ ஸ்வேதா, இன்னைக்கு ஸ்டேட்டஸ்ல முகம் ஒரு மாதிரி இருக்கு, கதிருடன் சண்டையா என்று நான் கேட்கும் ஒரு வரி அவளுக்குள் இருக்கும் பாரத்தை இறக்கி வைக்க ஒரு வழியாக அமைந்தது. அவன் அவளை ஒரு பொருட்டாகவே மதிக்காதது, எப்போதும் வேலையை பற்றி பேசுவது, ஒரு அன்பான வார்த்தை கூட சொல்லாதது என எல்லாவற்றையும் என்னிடம் கொட்டினாள். நான் அவளுக்கு தோள் கொடுத்தேன். நீ ரொம்ப அழகா இருக்க ரம்யா, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிற அவ என்று நான் சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு புதிய தெம்பை கொடுத்தன. மெல்ல மெல்ல எங்களது நீங்க வாங்க என்ற மரியாதை மறைந்து நீ வா போ என்று நெருக்கமானது. போனில் பேசும்போதே அவளது மூச்சுக்காற்றின் வெப்பம் எனக்கு தெரிய ஆரம்பித்தது. அவளுக்கு தேவையானது உடல் ரீதியான சுகத்தை விட ஒரு மன ரீதியான அங்கீகாரம். அது என்னிடம் பூரணமாக கிடைத்தது. ஒருமுறை அலுவலக விஷயமாக நான் ஹைதராபாத் செல்ல வேண்டி இருந்தது. கதிர் அலுவலகம் சென்றிருந்த நேரம் ஸ்வேதாவும் அவள் மகளும் மட்டும் வீட்டிலிருந்தனர். நான் அங்கு சென்றபோது அவள் வாசலிலேயே எனக்காக காத்திருந்தாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் கதவை பூட்டினாள். அவளது கண்கள் கலங்கியிருந்தன. நான் எதை குறித்தும் யோசிக்காமல் அவளது கைகளை பிடித்தேன். அந்த தொடுதல் அவளுக்குள் ஒரு மின்சாரத்தை பாய்ச்சியது. இவ்வளவு காலம் போனில் பகிர்ந்த உணர்வுகள் அனைத்தும் இப்போது நேரில் வெடிக்க காத்திருந்தன. நான் அவளை மெல்ல இழுத்து அணைத்தேன். என் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவளது கழுத்தில் நான் கொடுத்த முதல் தம் அவளை நிலைகுலையச் செய்தது. ரொம்ப நாளாயிச்சுடா இப்படி ஒரு ஸ்பரிசத்தை உணர்ந்து என்று முனகினாள்.
அடுப்படியில் அவள் காஃபி போட்டுக் கொண்டிருக்கும்போது நான் பின்னாலிருந்து அவளை கட்டிக்கொண்டேன். அவளது நைட்டியின் மென்மை என் உணர்வுகளை தூண்டியது. நாங்கள் உலகத்தை மறந்து அந்த இன்பத்தில் திளைத்திருந்தபோது அவளது மகள் அம்மா என்று கூப்பிட்டுக் கொண்டு ஓடி வந்தாள். சட்டென்று விலகி இயல்பு நிலைக்குதான் திரும்பினோம். மாலை கதிர் வந்தான். என்னடா சொல்லாம வந்துட்டே என்று கேட்டபடியே அசதியாக உடைமாற்றச் சென்றான். அவன் முன்னிலையிலேயே நாங்கள் கண்களால் பேசிக்கொண்டோம். இரவு உணவு முடிந்து அவர்கள் ஒரு அறையிலும் நான் ஒரு அறையிலும் படுக்கச் சென்றோம். ஆனால் என் மனம் முழுவதும் அடுத்த நாள் கிடைக்கப் போகும் தனிமையைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. மறுநாள் காரை கதிர் அலுவலகத்திற்கும் குழந்தையை பள்ளிக்கும் அழைத்துச் சென்றான். வீடு இப்பொழுது எங்களுக்கானதாக மாறியது. ஸ்வேதா என் மடியில் வந்து அமர்ந்தாள். டிவியில் ஒரு மெல்லிசை பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னைக்கு உன்னை விடப்போறதில்லை என்று சொன்னபடியே நைட்டியின் முடிச்சுகளை மெல்ல தளர்த்தினேன். அவள் வெட்கத்தில் முகம் சிவந்தன. அவளது மாம்பழங்களின் அழகை நான் வர்ணிக்கத் தொடங்கியதும் என்னை பிடித்து கொண்டா பிடித்து கொண்டாள் என்று ஆதங்கப்பட்டாள். நான் அவள் மேல போட்டிருக்கிறது எல்லாத்தையும் நீக்கிவிட்டு, ஸ்வேதா, உனக்கு ஒரு குழந்தை வேணுமாடா என்று குறும்பாக கேட்டேன். முதல்ல நீ கொடுக்கிற அன்பே போதும்டா டென் என்று என்னை இழுத்து கட்டில் சாய்த்தாள். இருவரும் எதுவும் இல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். அது ஒரு புனிதமான தருணம் போல தெரிந்தது. அவள் என் காதருகே வந்து, இன்னைக்கு நான் உனக்கு மட்டும்தான் என்று சொன்னாள். அவள் மேல அமர்ந்து என்னை ஆளத் தொடங்கினாள். அவளது ஒவ்வொரு அசைவும் எனக்கு புதிய உலகத்தை காட்டியது. வெகு நாட்கள் தொடப்படாத அந்த இடம் இப்போது என் வசந்தம் கண்டது. மெதுவாடா என்று அவள் சொல்லும்போது நான் இன்னும் மென்மையாக கையாண்டேன். அனைத்தும் முடிந்த பிறகு ஸ்வேதா சாய்ந்து கொண்டு அழுதாள். அது சோகமான அழுகை அல்ல, ஒரு நிம்மதியான அழுகை. நீ எனக்கு கொடுத்த அந்த தேடல் இருக்கே, அதுதான் எனக்கு வேணும். என்னையும் ஒரு மனுஷியா மதிக்கிற உனக்கு நான் என்ன வேணா செய்வேன் என்றாள். நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள்ளும் ஒரு புதிய அதிர்வை ஏற்படுத்தியது. இந்த உறவு சரியா தவறா என்ற தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெண்ணின் மனதை வென்றால் அவளது உடலும் உயிருமே நமக்கு சொந்தமாகும் என்பதை அன்று நான் உணர்ந்தேன்.